ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 18ஆம் அத்தியாயம். சுவாமியின் கூறல் 27. வாழ்க்கையின் பலவிதமான போராட்டங்களிலிருந்து விடுபட்டு முடிவாக ஆத்ம விடுதலை பெற்று பேரானந்த நிலைக்கு சென்று விட்டால் அதன் பின் அவர் சிந்திக்கவோ செயல்படுவது கேட்பதோ இல்லை, எதையும் ஆர்வமோடு பார்ப்பதோ இல்லை. விளக்கம்: ஆத்ம ஞானம் அடைந்து விட்டவனின் அகங்காரங்கள் முற்றிலும் அழிந்து விடுகின்றன. வாழ்க்கையின் பலவிதமான போராட்டங்களில் இருந்து விடுபட்டு அகங்காரம் அழிந்ததுமே நான் என்னுடைய என்ற எந்த எண்ணமே அவனுக்குள் இருக்க முடியாது என்பதினால் அவன் ஒரு சிலை போல உணர்ச்சியற்ற நிலையில் ஜடமாகவே இருக்கின்றான். அதன் பின் அவர் சிந்திக்கவோ செயல்படுவதோ கேட்பதோ இல்லை, எதையும் ஆர்வமோடு பார்ப்பதும் இல்லை. சுவாமியின் கூறல் 28. தான் பார்க்கும் இந்த உலகமே ஒரு மாயை, காணல் நீர் போன்றது என்ற உண்மையை உணர்ந்து அனைத்து எண்ண சிதறல்களையும் அழித்துக் கொண்டு சமாதி நிலைக்கு அப்பாற்பட்ட தானே பிரம்மன் என்ற நிலையில் உள்ளவர் அதற்கு மேல் எதற்கு தியானத்தில் ஈடுபட வேண்டும்? விளக்கம்: எல்லாவற்றுக்கும் காரணமான ஜீவாத்மாவை புரிந்து கொண்டு அகம் பிரம்மம், அதாவது நானே பிரம்மன், தானே தன்னுடைய ஆத்மா என்று உணர்ந்து கொண்டு அத்துடன் ஐக்கியமாகிவிட வேண்டும் என்று விரும்புபவர்களே முமுக்ஷு என்பார்கள். உலக பந்தங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று ஆசைப்படுவதுதான் முமுக்ஷுத்துவம் எனப்படும். ஞான மார்க்கத்தில் செல்ல யோக்கியதை பெற்றவர்கள் முமுக்ஷுக்கள் தான். அப்படிப்பட்ட முமுட்சுக்கள் ஞான மார்க்கத்தில் சென்று ஆத்ம விடுதலை பெற்று இருந்தாலும் சம்சார வாழ்வில் உழன்று கொண்டிருக்க வேண்டிய நிலையில் இருந்தால், பிராராப்த கர்மாவினால் சில செயல்பாடுகளை செய்ய வேண்டி இருந்தாலும் அனைத்து மன ஓட்டங்களையும் அழித்து கொண்டு தான் வாழும் உடலுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அந்த உடலில் மட்டுமல்ல இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் நான் நிறைந்திருக்கின்றேன் என்ற பிரம்ம நிலையில் இருப்பதினால் மீண்டும் எந்த பிரம்ம நிலையை அடைய தியான பயிற்சி அவருக்கு தேவை? சுவாமியின் கூறல் 29. நான் என்ற எண்ணம் உள்ளவர் ஓய்வெடுத்தபடி இருந்தாலும் அவர் மனதில் ஏதாவது எண்ண அலைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஞானியானவர் எதையாவது செய்து கொண்டு இருந்தாலும் அவரது மனம் எந்த சிந்தனையும் இல்லாமல் சூன்யமாகவே இருக்கும்.
விளக்கம்: சாதாரண நிலையிலான மனிதன் படுத்தபடியே ஓய்வு எடுத்துக்கொண்டு இருந்தாலும் சரி, உறங்கிக் கொண்டு இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது வேலை செய்தபடி இருந்தாலும் சரி, அவரது மனம் எதையாவது எண்ணிக்கொண்டே தான் இருக்கும். காரணம், அவருக்கு உலக பற்று இருக்கும், நான் எனும் மமதை இருக்கும், எதையாவது செய்து எதையாவது அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆகவே அவருக்கு மனக்கட்டுப்பாடு இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் மானிடர்களிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஞானி ஓய்வு எடுத்துக்கொண்டு இருந்தாலும் சரி, உறங்கிக் கொண்டு இருந்தாலும் சரி, இல்லை அவரது பிராராப்த கர்மாவினால் எதையாவது வேலை செய்தபடி இருந்தாலும் சரி, அவரது மனம் எந்த சிந்தனையும் இல்லாமல் சூன்யமாகவே இருக்கும். சுவாமியின் கூறல் 30. ஆத்ம விடுதலை பெற்றவர் மனதில் வருத்தமோ மகிழ்ச்சியோ இருப்பதில்லை என்பதின் காரணம் அவருக்கு உலகப்பற்று இல்லை. அவர் மனது எந்த சிந்தனையும் இல்லாமல் சூன்யமாகவே இருப்பதால் அங்கு ஆசைகளோ கேள்விகளோ எழுவது இல்லை. சுவாமியின் கூறல் 31. ஆத்ம விடுதலை பெற்றவருக்கு தியானம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கான முயற்சியையும் அவர் மேற்கொள்வது இல்லை என்பதின் காரணம் அவரது உள்ளத்தில் இயற்கையாகவே தியான நிலை தொடர்ந்து கொண்டே தான் உள்ளது. விளக்கம்: ஆத்ம விழிப்புணர்வு பெற்றவன் சம்சார சாகரத்தில் வாழ்ந்து கொண்டே இருந்தாலும் ஓய்வு நேரங்களில் தியானத்தில் ஈடுபடுவதில்லை என்பதின் காரணம் இயற்கையான தியான நிலை அவரது உள்ளத்தில் கலந்தே உள்ளது. அவர் உள்ளத்தில் சுதந்திரமாக வாழ்கின்றார். மனக்கட்டுப்பாடை அழித்துக் கொண்ட நிலையில் வசிக்கின்றார். அதனால் தானே அவர் மன அமைதியாக இருக்கின்றார். சுவாமியின் கூறல் 32. ஒரு முட்டாள் ஆன்மீக உண்மைகளை கேட்கும் போது குழப்பமடைகிறான். ஆனால் அதே நேரத்தில் அறிவாளியோ ஆன்மீக உண்மைகளை கேட்கையில் முட்டாளை போல காட்சி அளிக்கின்றான். விளக்கம்: உண்மையான ஆன்மீக முட்டாளுக்கும் முட்டாளை போன்று காட்சியளிக்கும் ஆன்மீக அறிவாளிக்கும் உள்ள வித்தியாசத்தை எடுத்து காட்டுகிறார் அஷ்டவக்ரர். எவன் ஒருவன் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இல்லாமல் இருந்தானோ அவன் ஒரு கட்டத்தில் ஆன்மீக நாட்டம் கொண்டு ஆன்மீகத்தில் ஈடுபட துவங்கும் நிலையில் அதுவரை அவன் கேட்டிராத பல உண்மைகளை கேட்கும் போது நம்பவும் முடியாமல் மறுக்கவும் முடியாத நிலையில் அது எப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ என்ற குழப்ப நிலையை அடைகின்றான். அவன் உள்ளத்தில் பல வகையிலான எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருப்பதினால்தான் அப்படிப்பட்ட மனக்குழப்பங்களுக்கு ஆளாகிறான். அவன் ஆன்மீகத்திற்கு புதியவன் என்பதையே முட்டாள் என்று அஷ்டவக்ரர் குறிப்பிடுகின்றார் என்றாலும் மேலும் அவரே கூறுகிறார், ஆனால் முட்டாள் கேட்ட அதே செய்தியை ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு மன விடுதலையை நோக்கி பயணிக்கும் அறிவாளியானவன் கேட்டால் அவனை அந்த செய்திகள் பாதிப்பதில்லை, அவன் சிந்திப்பது இல்லை. அவனுக்கு அந்த உண்மைகள் புரியும் என்பதினால் மௌனமாக அவற்றை மனதில் ஏற்றுக்கொண்டு நிற்கின்றான். ஆகவே அமைதியாக ஜடம் போன்ற நிலையில் அனைத்தையும் கேட்பவனும் கூட மற்றவர்களுக்கு முட்டாள் என்ற நிலையிலே காட்சி தருகின்றான்.
அந்த அறிவாளி ஏன் சிந்திப்பதில்லை என்றால், அவன் தனது அனைத்து எண்ண அலைகளையும் கட்டுப்படுத்தி மனதை சூன்ய நிலையில் வைத்துக் கொண்டு ஆத்ம விடுதலையை நோக்கி பயணித்துக் கொண்டு இருப்பதினால் அவனுக்குள் ஆன்மீக செய்திகள் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.